பிக் பாஸ் உடைய வரலாற்றிலேயே முதல் முறையாக எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் வந்து கண்டஸ்டன்ஸாக திருப்பி இவங்க கூட போட்டி போட போறாங்க டாப் 8 கூட அப்படின்னும் போது. ஸோ கெஸ்ட் யார் வருவாங்கன்ற மாதிரி தான் அவங்க வெயிட் பண்ணாங்க. ஆனால் கெஸ்டே ஒரு கண்டஸ்டண்ட்டாக வருவாங்கன்றதை அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. பாய்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய டார்கெட் வந்து கிளியராக தெரியுது, அது வந்து அர்ணவ் தான். ஓவர் ஆட்டிடியூட் மாதிரி அந்த இடத்துல வந்து sunitha காமிச்சாங்க. நீ வந்து எங்கே கிளாப்ஸ் வருதோ, யாருக்கு கிளாப்ஸ் வருதோ அவங்க கூட போய் நீ ஃப்ரெண்ட்ஷிப் வச்சு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சே நீ இவ்வளோ தூரம் வந்துட்ட. ஜாக் அங்கங்கே தாவிட்டு இருக்காங்க, அதனால தான் இங்கே இருக்காங்க. உங்களுக்கு எப்படி தெரியும் sunitha? இப்போ தெரியுது மக்கள் ஏன் உங்களை வெளியில அனுப்பிச்சாங்க. அந்த ஃபயர் மோட் வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் ஆயிருச்சு. அண்ட் அவங்க பண்ண உருப்படியான விஷயம் விஷால் கிட்ட கேட்டது தான், நீ என்ன ட்ரையாங்கிள் லவ் பண்ண அப்படிங்கும்போது தர்ஷிகா நான் லவ் பண்ணல அப்படின்றாரு அவரு. தீபக் கிட்ட வந்து கேட்குறாங்க, உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கா ஜாக்கெட் எல்லாம் பேசுறது அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் நீங்க அதை கேட்கணும்? அவர் கம்ஃபர்டபுளா இருக்கிறதுனால தானே பேசுறாரு. இது எல்லாமே லைவ்ல போன விஷயங்கள், இது எதுவுமே எபிசோட்ல வரல. ஆனா லைவ்ல வந்து முத்துக்குமரன் இவ்வளோ விஷயங்கள் பேசுறாரு, அது எல்லாமே நம்மளுக்கு காமிக்கிறாங்க. எதனால காமிக்கிறாங்க? ஏதோ ஒரு இடத்துல முத்துக்குமரனும் அங்க லாக் பண்ணியிருக்காரு, அவருடைய அமௌண்ட் லாக் பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்காரு. அதர் லாங்குவேஜ் பிக் பாஸ்ல எல்லாம் வந்து பிஆர்ஸ் இல்லாம உள்ளவே வரக்கூடாதுன்றது ஒரு ரூலாவே இருக்கு. தமிழ் பிக் பாஸ்ல இதை ஏன் இவ்வளோ பெரிய விஷயமா எடுத்துட்டு வராங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நீங்க எல்லாமே ஆக்டர், ஆக்ட்ரஸ், ஆங்கர் அந்த மாதிரி ஃபீல்ட்ல இருந்து வந்திருக்கீங்க. ஆனா நான் ஜஸ்ட் மாடல், என்னை யாருக்குமே அதிகமா தெரியாது. எனக்காக ஓட்டு கேட்கறதுக்கு வெளியில ஒரு டீம் நான் வச்சுட்டு வந்திருக்கேன்னா அதுல என்ன தப்பு இருக்கு? இப்போ அதை தாண்டி நான் இந்த வீட்டுல ஏதோ பண்றேன்றதுனால தான் மக்கள் என்ன வச்சிருக்காங்க. மக்கள் கிட்ட இன்னைக்கு யார் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டி கேட்டீங்கன்னா கண்டிப்பா சௌந்தர்யாவை நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவு இப்ப டஃப்ல போயிட்டு இருக்கு முத்துக்குமரனா சௌந்தர்யாவா, அந்த மாதிரி டஃப்ல போற அளவுக்கு ரெண்டு பர்சன்ஸுமே வந்து மக்கள் மத்தியில வந்து ரொம்ப ஃபெமிலியர் ஆயிருக்காங்க. ஸோ இந்த வாரம் வந்து பயங்கரமா தீப்பிடிக்கிற வாரமா இருக்கும். எப்பயுமே இந்த வாரம் வந்து பெட்டிக்காக எத்தனை அமௌண்ட், எவ்வளோ அமௌண்ட் வச்சிருக்காங்க, எவ்வளோ அமௌண்ட் வச்சிருக்காங்க அப்படிதான் நம்ம கண்ணு தேடும். ஆனா இந்த வாட்டி இந்த கேம் வேற மாதிரி கொண்டு போறாங்க.
Hello all, welcome to Bigg Boss versus Priya. வணக்கம் மேம்.
வணக்கம்.
வெளியில் நிறையா டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் பிஆர்னு. ஸோ வெளியில் டிஸ்கஸ் பண்ணுறதை தாண்டி வீட்டுக்குள்ளேயே பிக் பாஸ் வந்து மார்னிங் ஆக்டிவிட்டீஸில் அந்த கொஸ்டின் வச்சுருந்தாரு. கண்டஸ்டன்ட் எல்லாருமே ஆஸ் யூஷுவல் சௌந்தர்யாவை டார்கெட் பண்ணி பேசினாங்க. அந்த விஷயத்தெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அது வந்து ஆக்சுவலாக அப்படி பேசிட்டா நம்மளுக்கு பிஆர் இல்லைன்றதை காமிச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க எல்லாருமே வந்து மொத்த பிளேமும் தூக்கி சௌந்தர்யா மேலே போட்ட மாதிரி இருந்துச்சு என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இருக்க எல்லாருக்குமே பிஆர் இருக்காங்க தான், நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். அவங்க இல்லைன்னு சொன்னாலும் அதை ஒத்துக்க முடியாது. சில பேர் பர்டிகுலராக தனியாக தெரியுது அப்படின்னா அவங்க வந்து இந்த ஷோவில் ஹைலைட்டடாக இருக்காங்கன்னு அர்த்தம். அவங்களுடைய பிஆர்ஸ் இவங்களுக்காக நல்லா ஒர்க் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா இப்போ நம்ம ஏதாவது பண்ணாதான் பிஆர் கூட நம்மளுக்காக போஸ்ட்டோ இல்லை ரீல்ஸோ ஏதோ சம்திங் போட முடியும். அப்போ அந்த ஒர்க்கு கூட இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இன்னொன்று, பிஆர்ஸை தாண்டி எனக்கு ஒரே ஒரு டவுட் இருக்குது. சௌந்தர்யாவை எல்லாருமே சொன்னீங்க இல்லையா, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் வந்து சௌந்தர்யாவை பிடிச்சிருக்குன்னாங்களே, அவங்கெல்லாம் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் அப்போ நீங்கள் பிஆர்னு சொல்கிறீங்களான்னு எனக்கு ஒரு கேள்வி எல்லாருக்கிட்டையுமே. தீபக் அண்ணாவுடைய பையன் கூட என்னுடைய ஃபேவரட் நீங்கள் தான் சொன்னார்ல சௌந்தர்யாவை. அப்போ எனக்கு ஒரு கேள்வி, மக்களுக்கு பிடிச்சதுனால ப்ளஸ் பிஆர் ஒர்க்னால இதனால இருக்காங்கன்னு வேணால் நம்ம ஒத்துக்கலாம். ஆனால் மக்களுடைய சப்போர்ட் வந்து சௌந்தர்யாவுக்கு நிறைய இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. பிஆர் ஒரு பக்கம் ஒர்க் பண்ணாலும் ஏதாவது ஒரு விஷயத்த நம்மளை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி பண்ணாதான் அந்த பர்சன் நம்மளை கவர்றாங்க. ஸோ நம்ம வந்து அந்த பர்சன் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்ம ஃபேவரட்டாக இருக்காங்க, ஏதோ ஒரு சின்ன சின்ன சிலுமிஷமாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று நல்லா பண்ணிட்டு இருக்காங்கன்றதுனால தானே அவங்களுக்கு ஓட்டு விழுது. பிஆரை தாண்டி மக்கள் கிட்ட இன்னைக்கு யார் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சௌந்தர்யாவை நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவு இப்போ டஃப்ல போயிட்டு இருக்கு முத்துக்குமரனா சௌந்தர்யாவா, அந்த மாதிரி டஃப்ல போகிற அளவுக்கு ரெண்டு பர்சன்ஸுமே வந்து மக்கள் மத்தியில் வந்து ரொம்ப ஃபெமிலியர் ஆயிருக்காங்க. ரொம்ப பேருக்கு அவங்கள பிடிக்குது பிஆரை தாண்டி. ஸோ இந்த பிஆர் டாபிக் எடுத்துகிட்டு வந்ததும் மொத்த பிளேமும் சௌந்தர்யா மேலே போனது வந்து எனக்கு என்னவோ ரொம்ப அவங்கள புட் டவுன் பண்ணுற மாதிரி தோணுச்சு அந்த வீட்டில்.
எனக்கு இன்னொரு கொஸ்டின் இருக்குது. இப்போ விஷ்ணு வந்து சௌந்தர்யாக்கு பிஆர் ஒர்க் பண்ணுறாரு அப்படின்ற நிறையா கான்ட்ரவர்சி எல்லாம் வந்துட்டு இருந்தது. ஸோ அவருமே ஒரு biggboss கண்டஸ்டன்ட் தான். இப்போ பிஆர் வச்சு ஒருத்தவங்களை ஜெயிக்க வச்சிருக்கலாம் அப்படின்னா விஷ்ணு பண்ணியிருக்கலாம்ல, அது அவர் ஜெயிச்சு கப் வாங்கியிருக்கலாம்ல, ஏன் அர்ச்சனா வாங்கினாங்க அப்படின்ற கொஸ்டின் இருக்கு.
அதை தான் நானும் சொல்ல வரேன். இந்த பிஆர்ன்றதே சீசன் 6லேருந்து தான் எல்லாருக்குமே நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னால் பிஆர்னா என்னன்னே தெரியாது. சீசன் 6ல அசீம் கப் தான் சொன்னாங்க, சீசன் 7ல அர்ச்சனாக்கு சொன்னாங்க, இப்போ சீசன் 8ல சௌந்தர்யாக்கு சொல்றாங்க. ஆனால் ஒருத்தர் மட்டும் அதை செய்யலைன்றது என்னுடைய கருத்து. அந்த வீட்டில் இருக்க எல்லாருமே தான் செய்கிறாங்க. அண்டு இது ஆல்மோஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஆர்ன்றவங்க நம்ம ப்ரமோஷன் பண்ணுறதுக்கு தான், அது நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த ப்ரமோஷன் இருக்கு இல்லையா, அது குட்டாகவும் இருக்கும் பேடாகவும் இருக்கும். சில பிஆர்ஸ் வந்து காசு வாங்கிட்டுமே தலையெழுத்தேன்னு போடுவாங்க. ஆனால் அதுக்கு உள்ள ஏற்ற ஒர்க்கு பாசிட்டிவாக இருக்கா, அந்த பாசிட்டிவ்னஸ் வந்து சௌந்தர்யா தராங்களா, அதுக்காக நாங்கள் போடுறோம் அப்படிங்கிற மாதிரி தான். இன்னொன்று, சௌந்தர்யாவே நேற்று சூப்பரான ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருந்தாங்க. நீங்கள் எல்லாமே ஆக்டர், ஆக்ட்ரஸ், ஆங்கர் அந்த மாதிரி ஃபீல்ட்லேருந்து வந்திருக்கீங்க. ஆனால் நான் ஜஸ்ட் மாடல், என்னை யாருக்குமே அதிகமாக தெரியாது. ஸோ இப்போ நான் ஒரு ஓட்டிங்கில் வந்து உங்களுக்கு பிடிக்காம நான் வந்து ஒரு நாமினேஷன் நிற்கிறேன் அப்படின்னா எனக்காக ஓட்டு கேட்கறதுக்கு வெளியில் ஒரு டீம் நான் வச்சுட்டு வந்திருக்கேன்னா அதில் என்ன தப்பு இருக்குது? இன்கேஸ் சொல்லப்போனால் அதர் லாங்குவேஜ் பிக் பாஸ்லலாம் வந்து பிஆர்ஸ் இல்லாமல் உள்ளவே வரக்கூடாதுன்றது ஒரு ரூலாகவே இருக்குது. ஸோ அந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் இருக்கும்போது தமிழ் பிக் பாஸ்ல இதை ஏன் இவ்வளோ பெரிய விஷயமா எடுத்துகிட்டு வராங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ எனக்கு ஒரு ஃபேம் தேவை அப்படின்னா நான் வந்து இந்த வீட்டுக்குள்ளே அதிக நாள் சஸ்டெயின் பண்ணி வரணும், நான் 8 வருஷம் கனவாகவே இருந்தாலும் எனக்கு சப்போர்ட் இருக்கணுன்றதுக்காக நான் வந்து எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கறதுக்காக நான் ஒரு டீம் வச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னா அது எந்த விதத்தில் தப்பு? அதை தாண்டி நான் இந்த வீட்டில் ஏதோ பண்ணுறன்றதுனால தான் மக்கள் என்ன வச்சிருக்காங்க. இல்லைன்னா பிஆரை தாண்டி நிறைய பேர் இப்போ வெளில போயிருக்காங்கல்ல அப்படிங்கிறது அவங்களுடைய கருத்து. அது கரெக்டாகவும் இருந்தது.
jacqueline கூட சொல்லிட்டு இருந்தாங்க, நான்லாம் பிஆர் கொடுக்குற காசுலாம் எவ்வளோடா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, ஏன்டா 10 லட்சமா 5 லட்சமா அப்படின்னும் போது, ஏன்டா இது இருந்தால் நான் ஏன்டா கடனை அடிச்சுட்டு போயிடுவேனடா, நான் இங்கே வாங்குற காசை ஏன்டா நான் பிஆருக்கு தரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க பேசிட்டு இருந்தாங்க. அது கொஞ்சம் இருக்காங்களா இல்லையான்ற ஒரு டவுட்டே எனக்கு வந்துச்சு. ஜாக்குக்கு ஒரு வேளை இல்லை போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி, ஜாக்குக்கும் பவித்ராக்கும். அண்ட் இவர் முத்துக்குமரன் கொடுத்த எக்ஸ்பிளனேஷன், ஒரு பிஆர் டீமை நான் எப்படி சொன்னேன், 100 பேருக்கு கீழே 50 பேர், 50 பேர் கீழே 25 பேர், அந்த எக்ஸ்பிளனேஷன் அதை பற்றி தெரிஞ்சவங்களால மட்டும்தான், அதை பற்றி புரிஞ்சுக்கிட்டவங்களால மட்டும்தான் அதை பற்றி பேச முடியும். ஏன்னா நான் அதுக்காக பிஆர்னா என்னன்றதை முதற்கொண்டு நான் எல்லாத்தையுமே விசாரிச்சு தான் நம்ம இன்டர்வியூலேயே நான் அதை சொன்னேன். ஆனால் உள்ள இருக்க ஒருத்தர் வந்து அதெல்லாம் விசாரிக்காமலே அவருக்கு இவ்வளோ இன்ஃபர்மேஷன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு தோணுச்சு. அண்ட் our clear கட்டாக சொன்னார், ஒரு போஸ்ட்டுக்கு 50 ரூபா, ஒரு போஸ்ட்டுக்கு 500 ரூபா, ஒரு போஸ்ட்டுக்கு 100 ரூபா, இந்த மாதிரி பிரிச்சுப்பாங்க. இது வந்து வாரத்தில் நீ 3 நாள் 4 நாள் போடணும், அது ஒரு வாரத்துக்கு நீ 1 லட்ச ரூபாயிலேருந்து 50,000 ரூபாய் செலவு பண்ணணும். இது எப்படி இவ்வளோ கிளியர் கட்டாக உங்களால் பேச முடியுது? இது எல்லாமே லைவ்ல போன விஷயங்கள், இது எதுவுமே எபிசோட்ல வரல. ஆனால் லைவ்ல வந்து முத்துக்குமரன் இவ்வளோ விஷயங்கள் பேசுறாரு, அது எல்லாமே நம்மளுக்கு காமிக்கிறாங்க. எதனால காமிக்கிறாங்க? ஏதோ ஒரு இடத்துல முத்துக்குமரனும் அங்கே லாக் பண்ணியிருக்காரு, அவருடைய அமௌண்ட் லாக் பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்காரு. கொடுத்துட்டு போக மிச்சம் 5,000 ரூபாய் கூட உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கும் சார், அது யாருக்கு தெரியும் சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ அது ஆர்கானிக் ஓட்ஸாகவும் இருக்கும், ஜென்யூன் ஃபேன்ஸாக கூட இருக்கலாம். ஆனால் கிளியர் கட்டாக இவ்வளோ எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. பவித்ராலாம் ஆன்னு பார்க்குறாங்க, என்னடா சொல்கிறீங்க, இவ்வளோ காசு ஆகுமா, இவ்வளோ காசு ஆகுமா? ஸோ எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு. அப்போது இவ்வளோ கிளியர் கட்டாக சொல்கிறாருன்னா ஒன்று இவர் அப்ரோச் பண்ணி எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டுருந்துருக்கணும். கேட்காம இவ்வளோ கிளியர் கட்டாக நம்மளால சொல்ல முடியாது எதையுமே. ஸோ அந்த இடத்துல பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு பிஆர் வச்சுக்கிறது ரொம்ப ஒரு கேவலமான விஷயமோ, ஒரு கேமுக்காக இப்படி பண்ணால் கேவலமான விஷயம் அப்படிலாம் கிடையாது. நீ இதுக்கு முயற்சி பண்ணியிருக்க, நீங்கள் இருக்கணும்னா ஆடியன்ஸ் சப்போர்ட்டை தாண்டி பிஆர் சப்போர்ட் தான் உன்னை வந்து மேலே பூஸ்ட் பண்ணும். அது யாருக்குமே புரிய மாட்டேங்குது. பிஆர் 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 ஒரு கமெண்ட் பார்த்தீங்கன்னா பிஆர். இப்போ நான் அருணுக்காக பேசினா அருணுக்கு பிஆர், சௌந்தர்க்கு பேசினா சௌந்தர்யாக்கு பிஆர், முத்துக்காக பேசினா முத்துக்கு பிஆர். இந்த மாதிரி நீங்கள் பிஆர் சொல்றதுனால எனக்கு ஒன்றும் ஆக போகிறது இல்லை, அவங்க தனியாக ஒர்க் பண்ணிருக்காங்க, அதை புரிஞ்சுக்கோங்கன்ற. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நம்மெல்லாம் பிஆர் பிஆர்னு பேசி பேசி அந்த பிஆர் வந்து உள்ளே கொஷினாக வந்துருச்சு. அந்த தீபக் அதுக்கு நல்ல எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருந்தாரு. நான்லாம் வந்து எனக்கு ஒரு மூவி ப்ரொமோஷன்னா நான் அதில் இன்வெஸ்ட் பண்ணி நான் வந்து ப்ரொமோஷன் பண்ணிப்பேன். பட் இது எனக்கு வேண்டாம், நான் இருக்கிற வரைக்கும் இருக்கலான்ற மாதிரி தான் நான் வந்தேன். பட் என்னோட கேமில் நான் கரெக்டாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவுக்கும் சொன்னார். சௌந்தர்யாவுமே வந்து உன்னோட கெரியர் ஸ்டார்ட் ஆக போகுது, என்னோட கெரியர் மிடில் இருக்குது, ஸோ உன்னோட கெரியருக்கு ஒரு பிஆர் உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காங்கன்னா அது வச்சுக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை சவுண்டு அப்படின்ட்டு சவுண்டுக்குமே கொஞ்சம் அட்வைஸ் பண்ணார். அவங்க ரொம்ப ரொம்ப அழுதுட்டாங்க. ஸோ அதனால் இந்த எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாசிட்டிவாக மாற்றினாங்க.
பணப்பெட்டி இந்த வாரம் வந்துடும் அப்படின்னு கண்டஸ்டன்ட் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம biggboss பார்த்தீங்கன்னா ஒரு இடியை தூக்கி போட்டாரு. எக்ஸ் கண்டஸ்டன்ட் உள்ளே வர்றாங்க அப்படின்னதுமே பவித்ரா ஐயோ பணப்பெட்டி வராதா அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
எஸ், எல்லாம் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சீசன்லாம் இந்த டைமுக்கு பணப்பெட்டி எடுத்துகிட்டே போயிட்டாங்க. பட் இந்த சீசன் கொஞ்சம் தள்ளி போயிட்டு இருக்கு. அண்ட் இந்த வீக் தான் பணப்பெட்டி எடுக்கிற வீக். ஆனால் இந்த வீக்கில் பிக் பாஸுடைய வரலாற்றுலேயே முதல் முறையாக எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் வந்து கண்டஸ்டன்ஸாக திருப்பி இவங்க கூட போட்டி போட போகிறாங்க டாப் 8 கூட அப்படின்னும் போது அது ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருந்தது எனக்குமே. ஒரு நார்மலாக வராங்கன்னா கெஸ்ட்டாக வந்துட்டு கொஞ்சம் அட்வைஸ்லாம் கொடுத்துட்டு நீ இப்படி இருந்திருக்கலாம், உனக்கு கொஞ்சம் இந்த மாதிரி இப்படி பேர் இருக்குது, இப்படி இருக்குது, பரவாயில்ல விட்டுரு, ஓரளவுக்கு வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு போகிற கண்டஸ்டன்ஸ் தான் கெஸ்ட்டாக வந்து சொல்லிட்டு போவாங்க. பட் இதில் வந்து அப்படி ஆப்போசிட்டாக யார் யாரெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பேர்லாம் வந்து நாமினேட் பண்ணி அந்த வீக்லாம் யார் யாரெல்லாம் போனாங்களோ அவங்கள அப்படியே பிடிச்சி போட்டு இவங்கெல்லாம் வர போகிறாங்க. இவங்களை பற்றி நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத போர்டெல்லாம் அவங்களே வச்சுட்டாங்க. வச்சுட்டு இவங்க வந்தால் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, நீங்கள் வெளியிலேயே இருந்திருக்கலாம், மேக்கப் கிட்ட மறந்துட்டு போயிட்டீங்களா, போய் பெரியவங்களுக்கு இருந்தால் கூட்டிட்டு வா, நீ தான் ரொம்ப நல்லவராச்சே, நீ எதுக்கு உள்ளே வர, இந்த மாதிரி ஒரு நேம் பிளேட்லாம் வச்சு அதை வந்து போர்டில் ஃபிக்ஸ் பண்ணோம் ஒரு ஒரு பர்சனுக்கும். ஸோ sunitha, சாச்சனா, ரவீந்திரன், அர்ணவ், சிவகுமார், தர்ஷா குப்தா, ரியா, வர்ஷினி இவங்க எல்லாரும் இருக்காங்க.
அர்ணவ்.
இவங்க 8 பேர் தான். இந்த 8 பேர் கூட இப்போ மோத போறாங்க.
ஆனா இந்த 8 பேருக்கும் ஒரு டார்கெட்னு பார்த்தீங்கன்னா அர்ணவ் தான். ஸோ எல்லாருமே அர்ணவ் மேல.
8 பேர்ல பாய்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய டார்கெட் வந்து கிளியரா தெரியுது, அது வந்து அர்ணவ் தான். ஏன்னா அவர் ஸ்டேஜ்ல வந்து பயங்கரமா பிளாஸ்டா வந்து திருப்பி வரமாட்டோன்ற ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட்ல பயங்கரமா பேசிட்டு போயிட்டாரு. ஆனா இப்ப அவர் உள்ள வந்து இவங்களை செய்யலான்னு வராரு. ஆனா அருண்லாம் ரெடியா இருக்காரு. மவனே நீ வாடி, உனக்கு இருக்குது வா, வச்சு செய்யலாமா உன்னை, என்ன பேசிட்டு போன நீங்கெல்லாம் வந்து ஜால்ராசா வா நீ உள்ள. அவரால் அந்த இதுவை தாங்கிக்க முடியல. ஐ மீன் அவர் அங்க சொல்லிட்டு போனதை, பட் உள்ள வரலையே, அதுக்கப்புறமா எதுவும் ஒயில்ட் கார்டு வரல, அதுக்கப்புறமா அவரை பத்தி பேச வேண்டிய ஒரு டைமுமே இவங்களுக்கு இல்லை. ஸோ அதனால அதெல்லாம் மறந்துட்டாங்க. மேபி கெஸ்டா வந்து அதை பேசி புரிய வச்சிருப்பாங்க நானுமே நினைச்சேன். ஆனா வந்து அவங்கெல்லாம் என்ன ஃபீல் பண்ணிட்டாங்கன்னா, இவர் வந்து கண்டஸ்டண்டா தானே வராரு, நீ வா, இப்போ மட்டும் நீ என்ன கேட்க போற பார்க்கலாம் வா, ரெடி நான் ரெடி வா, என்னென்ன பேசிட்டு போன உன்னை வச்சு செய்யறேன் வா அப்படின்ற மாதிரி அருண் தான் பயங்கர ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு அர்ணவுக்காக. ஸோ இந்த வாரம் வந்து பயங்கரமா தீப்பிடிக்கிற வாரமா இருக்கும். எப்பயுமே இந்த வாரம் வந்து பெட்டிக்காக எத்தனை அமௌண்ட், எவ்வளோ அமௌண்ட் வச்சிருக்காங்க, எவ்வளோ அமௌண்ட் வச்சிருக்காங்க அப்படிதான் நம்ம கண்ணு தேடும். ஆனா இந்த வாட்டி இந்த கேம் வேற மாதிரி கொண்டு போறாங்க.
பட் அது கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா மக்கள் வந்து வேண்டான்னு சொல்லி வெளியில் அனுப்பின ஒருத்தர் வந்து இப்போ இங்கே விளையாண்டுருக்கிற பர்சன் 2 பேரோட ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. அது கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா?
அது கரெக்ட் இல்லை. ஏன்னா இப்போ இவ்வளோ நாள் வந்து மக்கள் ஓட்டு போடாம எங்களை இவங்களாம் விளையாட வேணாம் அப்படின்னு சொல்லி வெளியில அனுப்பினவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது மூலியமா இல்லாம சேனல் மூலியமாவும் வெளியில போனவங்க இருக்காங்க. மக்கள் வந்து உள்ள இருக்கணும்னு நினைச்சு சேனல் வெளியில அனுப்பின ஆட்களுமே இருக்காங்க. ஸோ அப்படி கம்பேர் பண்ணும்போது இப்போ மக்களால வெளியேற்றப்பட்ட ஒருத்தர் உள்ள வராங்கன்னும் போது இங்க வந்து 94 நாள் சம்திங் இருக்காங்க. இப்போ 94 நாளா நான் முயற்சி பண்ணி ஒரு ஒருத்தரா வெளியில போகணும் வெளியில போகணும்னு நினைச்சு நினைச்சு எல்லாரும் போய் நான் இப்போ டாப் 8ல நிற்கும் போது நீ 30 நாள்ல வெளியில போயிட்டு 60 நாள் கழிச்சு உள்ள வர, அந்த 60 நாள்ல வந்து நீ என்ன பண்ணிட போறேன்ற ஒரு எண்ணம் இவங்களுக்குள்ள இருக்கு. அண்ட் ஒரு பயம் இருக்கு. ஏன்னா யாருக்கு பதிலாவோ யாரோ ரீப்ளேஸ் ஆக போறாங்க அப்படிங்கிற, உங்கள யாருக்கு பதிலாகவும் யார் வேணாலும் ரீப்ளேஸ் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி அங்க கொடுத்துருக்காங்க.
ஆகலாம் தான் கொடுத்துருக்காங்க, ஆகுவாங்க அப்படின்ற மாதிரி கொடுக்கல. மேபி இவங்கள ஒரு மிரட்டலுக்காக கூட அவங்க உள்ள அனுப்பலாம். ஸோ அது வந்து இந்த வீக் வந்து கொஞ்சம் ஃபயராக போகணும், எந்த விதத்துலையும் டிஆர்பி லோ ஆகக்கூடாது, ஏற்கனவே 50 நாள் லோ ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால ஒரு பரபரப்பை ஏற்படுத்துறதுக்காக இவங்க எல்லாரும் உள்ள இறக்குறாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அண்டு உள்ள இறங்குனதுக்கப்புறம் இவங்கெல்லாம் பேசக்கூடிய ஆட்கள் தான், வந்திருக்க போயிட்டு வர்றவங்க எல்லாருமே பேசக்கூடிய ஆட்கள் தான். அர்ணவ் மட்டும்தான் அடிக்கிற மாதிரி வராரு, அவர் அடி வாங்கி உட்கார போறாரு அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது.
அப்போ பிக் பாஸ்க்கே தோணி இருக்கு, நீங்கள் 8 பேரும் எந்த கண்டென்ட்டும் கொடுக்க போகிறதில்ல, நான் வெளில இருந்து கண்டென்ட் இறக்குறேன் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், ஏன்னா நேற்று ஈவினிங்கு ஒன்றுமே இல்லை, டாஸ்க் பேப்பரை வச்சு ராஜா ராணி மாதிரி விளையாண்டுங்கிறாங்க. வேற என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே கிடையாதே. அங்கே ஒன்றும் இப்போ கேம் கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளோ நேரம் பேச முடியும், எதை பற்றி பேச முடியும்? 8 பேர் ஆல்ரெடி 90 நாள் பேசியாச்சு. இப்போ என்ன பற்றி பேசுறது? கேமும் இல்லை, டாஸ்க்கும் இல்லை, அப்போ என்னத்தை பற்றி பேசுவாங்க? ஸோ கெஸ்ட்டு யார் வருவாங்கன்ற மாதிரி தான் அவங்க வெயிட் பண்ணாங்க. ஆனால் கெஸ்ட்டே ஒரு கண்டஸ்டண்ட்டாக வருவாங்கன்றதை அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அண்ட் ஜாக், பவித்ரா, சௌந்தர்யாலாம் அவங்க தான் என்ன சொல்கிறீங்க, எல்லாரும் வராங்களா அப்படிங்கிற மாதிரியே அவங்களுடைய ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் இருந்து ஒரு பயம் கண்டிப்பாக இருக்கும். ஐயோ எனக்கு பதிலாக யார் இருக்க போறா, யார் நானே இவங்கெல்லாம் வெளில தோத்திட்டு அப்பாடா இப்போதான்டா டாப் 5க்குள்ளே வரப்போகிறோம் அப்படின்ற நினப்பில் இருக்கேன். கடைசியில் வந்து இப்படி சொல்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு யாருக்கா இருந்தாலுமே அந்த ஒரு பதட்டம் இருக்க தான் செய்யும். யாருமே ரீப்ளேஸ் ஆகிட்டாங்கன்னா இப்போ இவ்வளோ நாள் கேம் விளையாடவங்க வேஸ்ட்டாக போயிடுவாங்கல்ல.
biggboss வந்து ஒரு சில வாக்கியங்கள் எல்லாம் கொடுத்து அது எக்ஸ் கண்டஸ்டன்ட்டுக்கு வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆஸ் அ biggboss ரிவ்யூவராக நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். நான் ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டாக நான் ரீட் பண்ணுறேன், அதை பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு விளையாடவும் தெரியாது, சும்மா இருந்தாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க. இது யாருக்கு பொருந்தும்னு நினைக்கிறீங்க?
அருணாவுக்கு இது பக்காவாக பொருந்தும்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, biggboss கேம்னா என்னன்னு பார்த்துட்டு வந்தீங்களா அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் யாருக்கு பொருந்தும்னு நினைக்கிறீங்க?
வர்ஷினிக்கு தான் அது வந்து பொருந்தும். ஏன்னா லாஸ்ட் டைம் வரும்போது வைல்ட் கார்டில் வரும்போது அவங்க பார்க்காம வந்துட்டாங்க. பட் அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் அவங்க உள்ள வந்து கரெக்டாக அவங்க போகிற அந்த எவிக்ட் ஆகிற அந்த வீக் வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவங்க பேச ஆரம்பிச்சாங்க, நல்லா விளையாட ஆரம்பிச்சாங்க. ஸோ அதனால மேபி வெளியில போனதுக்கப்புறம் இப்பயாச்சும் கேமை நல்லா பார்த்துட்டு வந்தீங்களா அப்படிங்கிற.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, வீட்டில் பெரியவங்க இருந்தால் கூப்பிட்டு வாங்க அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் யாருக்கு பொருந்தும்னு பார்க்குறீங்க?
எனக்கு தெரிஞ்சு தர்ஷா குப்தா. ஏன்னா அவங்க தான் எல்லாத்துக்கும் அழுவாங்க, ஏதாவது ஒரு விஷயம் சொன்னாலே அழ ஆரம்பிச்சிருவாங்க. அதை ஹேண்டில் பண்ணுற அந்த ஒரு ஒரு பிளேயராகவே அவங்க நான் பார்த்ததே கிடையாது. ஸோ அதனால வீட்டில் யாராச்சும் பெரியவங்களா இருந்தால் கூப்பிடுவாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, மேக்கப் திங்ஸ் எதுவும் மறந்து வச்சுட்டு வந்துட்டியா, எடுத்துகிட்டு போக வந்திருக்கியான்ற ஸ்டேட்மெண்ட் யாருக்கு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு sunitha கரெக்டாக இருக்கும்.
24/7 மேக்கப் போட்டுகிட்டே இருப்பாங்க.
ஆமாம், ஃபுல்லாக மேக்கப் தான். இந்த ஸ்டேட்மெண்ட்டே அவங்களுக்காக தான் வச்சாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
இன்னொன்று முக்கியமான ஸ்டேட்மெண்ட்னே சொல்லலாம், நீ வெளியில் இருக்கும்போதே நல்லா தான் பேசுகிற, ஸோ அங்கேயே இருந்துட்டு பேசு அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் யாருக்கு கரெக்டாக இருக்கும்?
அது வந்து 2 பேருக்கு சொல்லலாம். ஒன்று ரியா, இன்னொன்று ரவீந்திரன் சார். ஏன்னா இவங்க 2 பேருமே ரிவ்யூவர். ஸோ வெளியில இருக்கும்போதே அவங்க நல்லா தான் பேசுனாங்க. உள்ளே போயிட்டு கேம் வைஸாக பார்க்கும்போது ரெண்டு பேருமே ரொம்ப வீக். ஸோ அதனால் இவங்க வெளியில் பேசுறதே கரெக்டாக இருக்கும்.
இன்னொரு ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா, நீங்கள் தான் ரொம்ப நல்லவராச்சே, திரும்ப ஏன் வந்திருக்கீங்க?
சிவானா, ஏன்னா அவர் உள்ளே வந்து நான் ரொம்ப நல்லவன், டேலண்டெல்லாம் தாண்டி விட்டுங்களேன், எல்லாமே நிறைய பேர் டேலண்ட் நேற்று சொன்னாங்க. அதை தாண்டி டேலண்ட் காட்டுறது தான் இந்த பிளாட்ஃபார்ம், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் கேம்னு வரும்போது ஒரு சில நெகட்டிவ் ஷேட் நீங்கள் காமிச்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. நீங்கள் வந்து ஃபுல்லாக பாசிட்டிவ் வேல தான் போவேன் அப்படின்னா நீங்கள் தான் ரொம்ப நல்லவராச்சு, ஏன் திருப்பி வரீங்க?
அதுக்கப்புறம் இந்த டாஸ்கெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம jacqueline விஷாலோட கான்வர்சேஷன் எப்படி பார்க்குறீங்க? jacqueline சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்டுமே எனக்கு வேலிடாக தெரிஞ்சது.
கரெக்ட். ஏன்னா விஷாலை வெளியில் அவங்க பார்த்துருக்காங்க, விஷால் கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ சண்டே கூட விஷால் ஒரு விஷயம் சொன்னார், எனக்காக I think ஏதோ சம்திங் வாங்கி கொடுத்தது, முதல் முதல் எனக்கு வாங்கி கொடுத்தது வந்து jacqueline தான், ஏதோ டீ கடையில் சம்திங் ஏதோ சாப்பிட்றதுக்கு அப்படின்னும் போது அந்த அவ்வளோ அந்த விஷால்லாம் இருக்காங்கல்ல, அந்த விஷால்லாம் ஏன் நீங்கள் ஷோவில் காட்டல அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அண்ட் இன்னொன்று என்னென்னா, jacqueline பார்க்கும்போது நல்லா நோட் பண்ணிக்கோங்க, லாஸ்ட் வீக் வரைக்கும் ஜாக்லினுக்கு ஒரு நெகட்டிவாக இந்த கேமை சரியாகவே விளையாடாத ஒரு பர்சனாக தெரிஞ்சது விஷால், விஷாலுக்கு தெரிஞ்சது jacqueline. இவங்க ரெண்டு பேருக்கும் ஆவாதுன்ற மாதிரி நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அதை தாண்டி இந்த வீக் பார்த்தீங்கன்னா கேம் எல்லாம் ஓவர் ஆனதுக்கப்புறம் jacqueline போய் அப்ரோச் பண்ணுறாங்க, நான் உனக்கு சாரி சொல்லிக்கிறேன், ஏன்னா நான் உன்னை சில வார்த்தைகள் சொல்லி நான் உன்னை வந்து திட்டியிருக்கேன், பேசியிருக்கேன், உனக்கு உன் மேலே வந்து குற்றச்சாட்டுகள்லாம் வச்சுருக்கேன், அதுக்கு நான் ஜென்யூனாக சாரி சொல்கிறேன், ஏன்னா நீ கேம் விளையாடலை இங்கே, நீ உனக்கு ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல உனக்கு ஒரு விஷயம் உனக்கு உன்னால் சொல்ல முடியும், ஆனால் நீ அதை சொல்ல மாட்டேங்கிற, இந்த கேம் வந்து உன்கிட்ட நல்லா இல்லை அப்படிங்கிற அப்ரோச் வந்து இதுதான் கரெக்டான டைம். இதை நடுவில் ஜாக் பண்ணியிருந்தாங்கன்னா விஷால் கிட்ட இவங்க நல்லவராக காமிச்சிக்கணுன்றதுக்காக ஜாக் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சோஷியல் மீடியாலேயும் சரி உள்ள வீட்டுக்குள்ளேயும் சரி அந்த மாதிரி டாக்ஸ் தான் போயிருக்கும். ஆனால் அந்த ஜென்யூனாக வந்து கேம்லாம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் கேமே கிடையாதுன்ற பட்சத்தில் அதை அப்ரோச் பண்ணி பேசும்போது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா நல்லா எனக்கு தெரிஞ்சுது. இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு க்யூட் பாண்ட் இருக்குது, யாருமே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கலாச்சிக்கிறது அதெல்லாமே நம்ம நடுவில் பார்த்து சிரிக்கிறோம். நேற்று நைட் கூட நல்லா சிரிச்சிட்டு இருந்தோம், இவரும் அவங்களும் பேசிட்டு இருந்ததில் அதெல்லாமே ரொம்ப நல்லா தான் இருக்குது. ஆனால் கேம்னு வரும்போது ரெண்டு பேருமே ஆப்போசிட் ஆப்போசிட்டாக நிற்கும் போது வேற வழியில் சொல்லி தான் ஆகணும். இன்னொன்று, நீ எனக்கு ஆப்போசிட்ல நிற்கிற, நீ என்னுடைய காம்படிட்டர்னும் போது நான் உன்னை வந்து அப்படி தான் சொல்லி ஆகணும், வேற வழி கிடையாது. அந்த ஒரு ஒரு விஷயத்தை பார்க்கும்போது அது கொஞ்சம் அவங்க பாண்ட் வந்து கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்தது. அண்டு விஷால் மேலே அவங்க வச்ச அந்த தாட் என்னென்னன்றது அவங்களும் சொன்னாங்க, அவரும் மாற்றி சொல்லும்போது ஓகே இவங்க வந்து வெளியில இருக்க மாதிரி தான் உள்ள ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்திருக்காங்க, ஆனால் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை எக்காரத்து கூட கேமில் எடுத்துகிட்டு வரல, ரெண்டு பேருமே எடுத்துகிட்டு வரல அப்படிங்கிறது தெரிஞ்சது. ரொம்ப க்யூட்டாக இருந்தது பார்க்க.
விஷால் பார்த்தீங்கன்னா இந்த biggboss ஃபுல்லாகவே சேஃப் கேம் தான் ஆடிருப்பாருன்னு எல்லாருக்குமே தோணுது. ஸோ கொஞ்சம் ஓப்பன் அப் பண்ணி அவரோட பாயிண்ட் சொல்லியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்றது எனக்கு தோணுச்சு.
அது கரெக்டு தான். விஷால் வந்து சேம் கேம் தான் ஆடிருக்காரு, ட்ரையாங்கிள் கேம் ஆடினாரு, நிறைய கேம் விஷால் ஆடிருக்காரு.
இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல, இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னா ஒருத்தர் கூட சஸ்டெயின் பண்ணி இருந்தால் நீங்கள் இவ்வளோ தூரம் வரலாம் அப்படிங்கிற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. இப்போ இன்னைக்கு மார்னிங் sunitha வந்து கூட அந்த மாதிரி சொன்னாங்க jacqueline. ஸோ அந்த மாதிரி விஷால் வந்திருக்காரு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அண்டு அது நெகட்டிவ் வேவ்லையோ பாசிட்டிவ் வேவ்லையோ, ஆனால் ஏதோ ஒரு விஷயம் விஷால் பண்ணுறாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. அது நெகட்டிவ் நிறைய இருக்குது விஷால் கிட்ட. அது வந்து பாய்ஸ் டீமில் இருக்கும்போது எனக்கு அவ்வளோ தெரியல. அது பாய்ஸ் டீம்லேயே அந்த ஸ்கூல் கேம்லாம் வைக்கும்போது தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விஷாலுடைய அந்த கேமை தாண்டி, விஷாலோட என்டர்டைன்மெண்ட் தாண்டி, விஷாலோட நெகட்டிவ் சைடு வந்து, நெகட்டிவ்ன்றது வந்து அவர் இங்கே ஒன்று அங்கே ஒன்று பேசுறது தான் அப்படியே நெகட்டிவாக மாறுது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து விஷால் கிட்ட எனக்கு வந்து பிடிக்கல. நீங்கள் சொன்ன மாதிரி அவர் அப்படி அப்படி சஸ்டெயின் பண்ணி வந்தது வந்து ஏதோ ஒரு லக்கு தான். ஏன்னா அவரே அதை நம்பலை. ஏன்னா நான் 70 டேஸ் தான் சார் நினச்சேன், அதை தாண்டி நான் இருக்கேன் அப்படின்றத வந்து சேதுபதி நான் கிட்ட சொல்லும்போது அவரே அதை நம்பலை. ஸோ ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணி கான்ட்ரவர்சியில் தான் அவர் வந்து இருக்காரு அப்படிங்கிற மாதிரி.
இன்னைக்கு இருந்து எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாம் உள்ளே வர ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வகையில் இப்போ ஃபர்ஸ்ட்டாக வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம sunitha வும் வர்ஷினியும் வந்திருக்காங்க. ஸோ வந்து sunitha பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கண்டஸ்டன்ட் கிட்டேயுமே அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்ற குற்றச்சாட்டெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வகையில் விஷாலுக்கு சொல்லியிருந்தாங்க, நீ என்னப்பா ட்ரையாங்கிள் காதல் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அது ஒரு கரெக்டான கொஷின் தான். ஃபஸ்ட்டு வந்ததுமே sunitha வந்ததுமே வந்து அவங்களுக்கு யார் ஃபேவரட்ஸோ அவங்ககிட்ட தான் போய் ஹக் பண்ணாங்க. தீபக்கா இருக்கட்டும், விஷாலா இருக்கட்டும், அருணா இருக்கட்டும். லாஸ்ட்டாக வந்து ஜாக் ஃபுல்லாக கூட ஹக் பண்ணல, அதுக்குள்ளே அப்படின்ட்டு வந்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான். இப்போ நான் ஜாக்கை மட்டும் சொல்ல, சவுண்டும் அவங்களுக்கு ஆகாதவங்க தான். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இவங்க வந்து நான் ஃபுல்லாக சொல்லி முடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் நீங்களே சொல்வீங்க.
வன்மத்தோட தான் வந்திருக்காங்க.
உள்ளே வராங்க. வந்ததுக்கப்புறமா இது மார்னிங் நடக்குது, வேக்கப் சாங்க்கு அப்புறமா ஒரு 5 minutes 10 minutes gap விட்டு இந்த சாங் ப்ளே பண்ணுறாங்க. இவங்க உள்ளே வராங்க. இது எல்லா விஷயங்களும் நடக்குது. உள்ளே வந்ததுமே வந்து எல்லாரும் நான் செமையாக விளாட்றீங்க, அப்படி விளாட்றீங்க, இப்படி விளாட்றீங்க அப்படிங்கும்போது எல்லாருமே கேட்குறாங்க, நாங்கள் எப்படி தெரிகிறோம் வெளியில், எப்படி இருக்கோம், எப்படி இருக்கோம் அப்படின்னு. அப்போது ஜாக் கேட்காமலே ஜாக் மேலே ஒரு விஷயத்த வந்து ஓவர் ஆட்டிடியூட் மாதிரி அந்த இடத்துல வந்து sunitha காமிச்சாங்க. நீ வந்து எங்கே கிளாப்ஸ் வருதோ, யாருக்கு கிளாப்ஸ் வருதோ அவங்க கூட போய் நீ ஃப்ரெண்ட்ஷிப் வச்சே நீ இவ்வளோ தூரம் வந்துட்ட அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுவை சொன்னாங்க. எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, sunitha வெளியில் போகிற வரைக்கும் அன்ஷிதா sunithaவோட ஃப்ரெண்டாக இருந்தாங்க. sunitha வெளியில் போனதுக்கப்புறமா அன்ஷிதா ஆனந்தியோட ஃப்ரெண்டாக மாறினாங்க. ஆனந்தி வெளியில் போனதுக்கப்புறமா அன்ஷிதா வந்து பவித்ராவோட ஃப்ரெண்டானாங்க.
பவித்ராவோட ஃப்ரெண்டா.
அப்போ என்ன பண்ணிருந்தாங்க அன்ஷிதா? எனக்கு இது sunitha கிட்ட கேட்கணும், என்ன பண்ணிருந்தாங்க sunitha சொல்லுங்க? அன்ஷிதாவும் இதே தானே பண்ணாங்க. இப்போ ஜாக்குக்கு உண்மையாக யார் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்களோ அது வரைக்கும் மேக்ஸிமம் ஜாக் இருந்திருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட 70-75 டேஸ் வரைக்கும் கோவா கேங் ரோஸ்ட் வாங்காத வரைக்கும் அவங்க சவுண்டு ரெண்டு பேரும் மட்டும்தான் பயங்கர க்ளோஸாக இருந்தாங்க. எவ்வளோ பேசினாலும் எவ்வளோ பண்ணாலும் டாஸ்க் இருந்தாலும் எவ்வளோ விஷயங்கள் இப்போ அது மாறியே இருந்தாலும் அப்போ வரைக்கும் அவங்க தான் ரெண்டு பேர் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கப்புறம் அதை தாண்டி அவங்கள பற்றி பின்னால் பேசுகிறாங்க, இவ்வளோ குற்றச்சாட்டு இருக்குன்னும் போது தான் அதுலேருந்து விலகி வராங்க. ஸோ ஒரு 75th டேக்கு அப்புறமா தான் ஜாக் வந்து அந்த கேங்லேருந்து வெளில வராங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது, இந்த மாதிரிலாம் எல்லாமே தெரியும். நீங்கள் தான் ஆக்சுவலி அவங்க சொல்கிறாங்க, ஷோ பார்த்தீங்களா? அருண் அதுக்கு முன்னால் ஒரு வார்த்தை கேட்குறாரு, ஷோ பார்த்தீங்களா, நீங்கள் எந்த கேம் மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னும் போது, நான் ஷோவே பார்க்கல, ஷோ பார்க்கல. அப்போ எப்படி ஜாக் அங்கே இருக்காங்க இங்கே இருக்காங்க உங்களுக்கு எப்படி தெரியும்? ஜாக் அங்கங்கே தாவிட்டு இருக்காங்க, அதனால தான் இங்கே இருக்காங்க, உங்களுக்கு எப்படி தெரியும் sunitha? இப்போ தெரியுது மக்கள் ஏன் உங்களை வெளியில் அனுப்பிச்சாங்க. நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன் sunitha போனதுக்கு, ஐயோ நல்ல பிளேயர் ஆச்சு, நல்ல கேம், நல்ல ஃபைட்டு கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சேன். பட் கரெக்டான சாய்ஸ் தான், அந்த சேனலோட சாய்ஸாக இருக்கட்டும் ஒரு மக்களோட சாய்ஸாக இருக்கலாம், ரெண்டு சாய்ஸ்லையுமே நான் இப்போ உடன்படுறேன். sunitha வெளியில் போனது சூப்பர். ஏன்னா ஒரு கேம் பார்க்கலன்றீங்க, உங்களுக்கு பிடிக்காது, உங்கள் ஃப்ரெண்டை வந்து அவங்க வந்து பயங்கரமாக அவங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்டுக்கும் சண்டை போகுது அப்படிங்கிறதுனால வெளிலேருந்து வந்து வன்மத்தை கக்குவீங்களா? சவுண்டுக்கிட்டையுமே சொன்னாங்க, சவுண்ட் உனக்கு நல்லா கிளாப்ஸ் வருது, மக்கள் இவ்வளோ தூரம் உன்னை சேவ் பண்ணியிருக்காங்க, நீ வந்து அதை பற்றி என்ன நினைக்கிற அப்படின்னும் போது சந்தோஷம் அப்படின்னும் போது, ஆனால் நீ அந்த மக்களுக்காக இந்த வீட்டுக்காக இங்கே இருக்கிறதுக்காக நீ என்ன பண்ணுற அப்படின்னு கேட்கும்போது, ஆனால் நீ அதை பண்ண மாட்டேங்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது soundarya சொல்கிறாங்க, நான் ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறதுனால தான் நான் இன்னும் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கேன் அப்படிங்கிறாங்க.
நான் இங்கே இருக்கேன்.
எனக்கு அங்கே சூப்பர்னு தெரிஞ்சுது. மக்களோட சப்போர்ட் தாண்டி, பிஆர் சப்போர்ட் தாண்டி இந்த வீட்டில் ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அவங்க ஏதோ ஒரு விஷயம் க்யூட்டாக பண்ணுறாங்களோ இல்லை ஆங்கிரி காட்டுறாங்களோ ஏதோ ஒரு விஷயத்த பண்ணுறாங்க, அதனால தான் இருக்காங்க, அதனால தான் நீங்கள் வெளியில் போயிட்டீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். நீங்கள் பயங்கர ஃபைட் கொடுத்தீங்க அந்த வீக், கில்லர் காயின் டாஸ்க்லாம் செம்ம, நானே ஃபயர் விட்டேன் sunitha சூப்பராக விளாண்டாங்க செம்ம அப்படின்ற மாதிரிலாம். ஆனால் அதுக்கு அடுத்த வீக் நீங்கள் வெளியில் போனதுக்கான காரணம் யார்? நீங்கள் மட்டும்தான். ஒரு இந்த கேமை பொறுத்த வரைக்கும் மைண்ட் கேம் இருக்கும், ஃபன் இருக்கும், காமெடி இருக்கும், ஃபிசிக்கல் இருக்கும், இது எல்லாமே கலந்தது தான் biggboss. நீங்கள் என்டர்டைன்மெண்ட் கொடுத்தீங்கன்னா உங்க உள்ளே வச்சுருப்பாங்க, உங்களால் என்டர்டைன்மெண்ட் இல்லைன்னா உள்ளே இருக்கும். sunitha ஒரு 4 பாட்டு வந்து தமிழ் பாட்டு எடுத்து பாடும்போது எல்லாருமே கொண்டாடணும், ஏன் அதை நல்லா என்ஜாய் பண்ணும், பிடிச்சிருந்தது, அது வெளியில் இருக்கும்போதே நடந்தது. ஆனால் sunitha உள்ளே போய் அந்த மாதிரி ஒன்றும் பண்ண மாதிரி தெரியல. ஆனால் soundarya வெளியில் நாங்கள் பார்த்ததில்ல அவ்வளோவா. soundarya உள்ளே போய் அவங்களுக்கான ஒரு ஸ்பேஸ் அமைச்சுக்கிட்டாங்க. சௌந்தர்யானா இப்படி தான் டான்ஸ் ஆடுவா, soundarya எப்படின்னா தலையை இப்படி இப்படி பண்ணுவா, அவள் டான்ஸ் ஆடுவா, அவள் விளையாடுவா, அவள் சுற்றுவா, ரவுண்ட் அடிப்பா, எல்லாரும் கூடயும் பேசுவா, எல்லாரும் கூட ஜோவியலா இருப்பா. இந்த மாதிரி ஒரு பேரை எடுத்ததுனால தான் soundarya இவ்வளோ தூரம் இருந்திருக்காங்க. அது புரியாம அதான் ஆக்சுவலாக அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஆகலைன்னா தேவையில்லாம அந்த வன்மத்தை வந்து கொட்டுவோம்ல, போகும்போதே வன்மத்தோட போகிறது, வன்ம குடவுனா வர்றது, வந்து கொட்டுறது, அதுதான் அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அண்ட் அவங்க பண்ண உருப்படியான விஷயம் விஷால் கிட்ட கேட்டது தான். அதுவும் ஏன்னா அவங்க ஃப்ரெண்டோட லைஃப் பாதிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுனால, ஆல்ரெடி ஒரு பர்சனால பாதிச்சிருச்சு, உன்னை அவன் நம்பரா இப்போ என்ன சொல்கிற அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க பேசுறதுக்கே வந்தாங்க. ஸோ அதையுமே விஷால் கிட்ட கேட்டாங்க, நீ என்ன ட்ரையாங்கிள் லவ் பண்ண அப்படிங்கும்போது நான் லவ்வே பண்ணலையே அப்படின்னும் போது தர்ஷிகா நான் லவ் பண்ணல அப்படின்றாரு அவரு. அதுக்கு வந்து இல்லை, நீ வந்து தர்ஷிகா லவ் பண்ணல, ஆனால் அவள் லவ் பண்ணுறதுக்கு நீ ஸ்பேஸ் கொடுத்தது ரொம்ப தப்பு அப்படிங்கும்போது கரெக்ட், அதை நம்ம கேட்ட கொஸ்டின் எல்லாத்தையுமே அவங்க கேட்டிருக்காங்க. எனக்கு என்ன ஒன்றுனா, ஏன் ஷோ பார்க்கலான்னு போய் சொன்னீங்க சுனிதான்னு கேட்க தோணுச்சு. இப்போ இவ்வளோ கிளியர் கட்டாக தர்ஷிகா லவ் பண்ணுறதை நீ ஏன் தடுக்கலன்னு கேட்குறீங்க, நீ ஏன் லவ் பண்ணுறதுக்கு ஸ்பேஸ் கொடுத்தேன்னு கேட்குறீங்க. நீ லவ் பண்ணலன்னு சொல்லிட்டு ஏன் வந்து அவ கூடவே சுத்துனேன்னு கேட்குறீங்க. அன்னைக்கு அன்ஷிதா வெளியில போகிறதுக்கு முன்ன அன்னைக்கு என்ன பேசுனீங்கன்னு கேட்குறீங்க. வெளியில போற அன்னைக்கு அவங்க காதுல என்ன சொன்னான்னு கேட்குறீங்க. அப்போ நீங்க இவ்வளவும் பார்த்துருக்கீங்கன்னா ஷோவே பார்க்கலன்னு ஏன் போய் சொல்றீங்க? அப்போ எனக்கு அது புரியல, ஏன் sunitha அப்படி சொன்னாங்கன்னு தெரியல. ஆனால் இவ்வளோ கிளியர் கட்டாக நிறைய உன் சிஸ்டர் உள்ள வந்தா அவள் வந்து இந்த மாதிரி வந்து சொன்னா, அப்போ சொல்லும்போது கூட நீ வந்து ஆமா தப்பு தான் நீ வந்து உணரவே இல்லையே. அதுக்கப்புறம் வந்து நீ அன்ஷிதா கூட பேசின, இவர் வந்து உடனே எக்ஸ்பிளேஷன் கொடுக்குறாரு. என்னோட ஃபேமிலி ரவுண்டில் வந்து ரொம்ப என்னை வந்து கன்வின்ஸ் பண்ணி என்னுடைய வீட்டுக்கும் எனக்கும் ஒரு பிரிட்ஜாக இருந்து என்னை வந்து இனிமேல் உங்கள் அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கோலாம் வந்து எனக்கு அட்வைஸ் பண்ணா. ஸோ அதனால நான் ரொம்ப கனெக்ட் ஆகிட்டேன். அதனால எங்களுக்குள்ள வந்து ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் தாண்டி நாங்கள் க்ளோஸ் ஆகிட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. அவள் காதில் என்ன சொன்னாலும் முதற்கொண்டு இவங்க கேட்குறாங்க. ஸோ அவர் சிரிச்சுட்டே அப்படியே மழுப்பிடுறாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து sunitha கேட்குறது கரெக்ட், ஓகே. இப்போ நீங்கள் கேட்குறீங்களா உங்கள் ஃப்ரெண்டுக்காக ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னும் போது, ஆனால் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாரெல்லாம் பிடிக்கலையோ அவங்களெல்லாம் வந்து அப்படியே பயங்கரமாக இது பண்ணுறது. இப்போது அதை தாண்டி என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, தீபக் கிட்ட போய் பேசும்போது தீபக் கிட்ட வந்து கேட்குறாங்க, உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கா ஜாக்கெட்டெல்லாம் பேசுறது அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் நீங்கள் அதை கேட்கணும்? அவர் கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுனால தானே பேசுகிறாரு, அதெல்லாம் நீங்கள் ஏன் கேட்குறீங்க? ஓகே வேற என்ன பண்ணுறது, 8 பேர் இருந்து தான் ஆகணும்ல அப்படின்னு இவங்களே சமாதானம் சொல்லிக்கிறாங்க.
கேட்டால் ஸ்ட்ராட்டஜின்னு வாங்க.
நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க எப்படியோ அடிச்சு பிடிச்சி யார் கூடயாவது தொங்கல்ல நின்னாவது இந்த 90 நாள் வந்துட்டாங்க. ஆனால் அதை கூட பண்ண முடியல உங்களால. நான் கேட்குறேன், அதை கூட உங்களால் பண்ண முடியலல்ல. ஸோ அப்போ பேசாதீங்கன்னு சொல்கிறேன். ஒன்று விஷயத்த முழுசாக தெரிஞ்சு பேசணும், இல்லைன்னா பேசவே கூடாது அதை பற்றி. இப்போ ஜாக் சவுண்டை பற்றி என்ன தெரிஞ்சு நீங்கள் என்ன பேசுனீங்க? இப்போ விஷால கிளியர் கட்டாக அவ்வளோ பேசி அவ்வளோ விஷயங்கள் பேசுகிறாங்க. விஷால் கிட்ட ஒரு 1 ஹவராக பேசுகிறாங்க, அவ்வளோ விஷயங்கள் பேசுகிறாங்க. அப்போ எல்லாத்தையுமே தெரிஞ்சு அங்கே பேசுகிறீங்க. இங்கே ஏன் தெரியாத மாதிரி ஏன் நடித்து ஒரு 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 விஷயத்தை எடுத்துகிட்டு வந்து வைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறேன். ஆனால் அவங்க அந்த விஷயத்தை வைக்கும் போதே வர்ஷினி அங்கேருந்து சூப்பராக ஒரு விஷயம் சொன்னாங்க. ஜாக் நான் அவங்ககிட்ட தனியாக அப்புறமா சொல்கிறேன் என்னங்கிறத அப்படிங்கிறத. அதுக்கப்புறம் தனியாக இருக்கும் போதும் அவ்வளோ சூப்பராக சொன்னாங்க. அண்ட் ரயானுக்குமே சொன்னாங்க, நீ நாங்கள் போகிற வரைக்குமே நீ வந்து கேங்கில் தான்டா இருந்த, அதுக்கப்புறமாவும் நீ நிறைய கேங்கில் தான்டா இருந்த, ஆனால் நீ அப்போவே நீ விளையாடி இருந்தனா இன்னும் நல்லா தெரிஞ்சிருப்படா நீ அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்க. அண்டு ஜாக்குக்குமே வந்து நீ ஒரு அன்பை தேடுற ஒரு பியோர் சோல், அந்த நீ அன்புக்காக தான் ஏங்குறிய தவிர்த்து இவங்க கூட சேர்ந்தா நம்மளுக்கு கிளாப்ஸ் வரும், இவங்க கூட சேர்ந்தா நம்ம கொத்திட்டு போயிடலான்ற அந்த ஒரு பார்வை உன் மேலே எங்களுக்கு இல்லை. மக்களாக இருந்தும் சரி, அது ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, எனக்கு அந்த பார்வை உங்கள் மேலே வரல ஜாக். நீங்கள் ரொம்ப பியூர் சோல், நீங்கள் சூப்பராக பண்ணிருக்கீங்க, நீங்கள் இப்படியே இருங்க, அவங்க சொல்கிறதெல்லாம் காதில் வாங்கிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்க. அண்ட் சவுண்டுக்குமே அதே மாதிரி தான் சொன்னாங்க. முத்துக்குமரனையும் கேட்டாங்க, ஏண்டா நீ நல்லா தானே விளையாட்டு இருந்த, ஏன்டா போன வாரம் அந்த மாதிரி வந்து நீ விளையாடின, நீ இண்டிவிஜுவலாக தானே விளையாடணும், ஏன் நீ வந்து குரூப் போட்ட, ஏன் இப்படி பண்ணணும், அவர் ஒரு எக்ஸ்பிளனேஷன்லாம் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் இல்லை நீ என்ன சொன்னாலும் இண்டிவிஜுவலாக தான் விளையாடிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வர்ஷினிக்கிட்டையும் நிறைய விஷயங்கள் சொல்கிறாரு. அண்டு ஸ்டார்ட் ஆயிருச்சு, அந்த ஃபயர் மோட் வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் ஆயிருச்சு. மேபி இன்னைக்கு டான்ஸ் மேரத்தான் வந்து லான்ச் ஆகிடும். ஸோ அது அதிகபட்சம் இன்னைக்கு நிறைய பேர் வந்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரவீந்திரன் சார், ரியா வரணும், சாச்சனா, அர்ணவ், தர்ஷா குப்தா, சிவகுமார், இவங்கெல்லாம் பெண்டிங்கில் இருக்காங்க. ஸோ இவங்க 6 பேரும் உள்ளே வந்ததுக்கு அப்புறமா வந்து கேம் ஸ்டார்ட் ஆகும். யார் யாரை செய்ய போகிறாங்க, யார் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஃபயர் மோடா இல்லை ஃபன் மோடா அப்படின்றது வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.
Thank you.